அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 67, வினைத்திட்பம். குறள் எண் 665. வீறு எய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன் கண் ஊறு எய்தி உள்ளப்படும். வீறு எய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன் கண் ஊறு எய்தி உள்ளப்படும். செயல் திறமையால் மனவலிமை பெற்று உயர்ந்தவனை நாடாளும் அரசனும் அறிந்து மதிப்பான். செயல் திறமையால் மனவலிமை பெற்று உயர்ந்தவனை நாடாளும் அரசனும் அறிந்து மதிப்பான். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.